இன்ட்ரெஸ்டிங்கான சினிமா அப்டேட்களை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
தமிழ் சினிமாவில் அடுத்தடுத்து பல கலைஞர்கள், திறமையுள்ள நல்ல மனிதர்கள் குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி காலமாகி வருவது ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவிற்கும் ரசிகர்களுக்கும் பேர் இழப்பாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையில் இதுவரைக்கும் பல நடிகர்கள் பார்த்தீங்கன்னா குடிப்பழக்கத்திற்கு காலமாகி இறந்திருக்காங்க. அப்படி எந்தெந்த தமிழ் சினிமா பிரபலங்கள் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி மாண்டு போயிருக்காங்க அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். அதனால் கடைசி வர பாருங்க, எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி குடிப்பழக்கத்தால் காலமான மறைந்த இந்த அனைவரின் ஆன்மாவும் சாந்தி அடையணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்க. வீடியோவை கடைசி வர பார்த்துட்டு இந்த சினிமா பிரபலங்களில் உங்களுக்கு பிடித்த பிரபலம் யார் அப்படின்றத கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதில் முதல்ல நாம் பார்க்க போகிறது நடிகர் ரகுவரன் அவர்கள். நடிகர் ரகுவரன் அவர்களை பற்றி சொல்லி தெரிய வேண்டிய அவசியமே இல்லை. தன்னுடைய அசாத்தியமான வில்லன் நடிப்பில் கை தேர்ந்தவர் என்று தான் சொல்லணும். வில்லன் நடிப்பில் மட்டுமல்ல, ஹீரோவாகவும் குணச்சித்திர வேடங்கள்லையும் நடித்து கலக்கியிருக்கிறார் ரகுவரன் அவர்கள். இப்படியாப்பட்ட நடிகர் ரகுவரன் அவர்கள் சினிமாவில் பிஸியாக நடித்து கொண்டிருக்கும் போதே தனக்கு ஜோடியாக நடித்த நடிகை ரோகிணியை 1996ஆம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதியினருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்த நிலையில கருத்து வேறுபாடு காரணமாக 2004ஆம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்துட்டாங்க. சுமார் 200க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்திருக்கக்கூடிய ரகுவரன் அவர்கள் 2008ஆம் ஆண்டு தன்னுடைய 49வது வயதில் அதிகமான குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி அதனால் ஏற்படும் பிரச்சனைகள் காரணமாக காலமாகியிருந்தார். குறிப்பாக ரகுவரன் அவர்கள், அதாவது ரகுவரன் அவர்களுடைய மது பழக்கம் பற்றி பல்வேறு அதிர்ச்சியான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக சொல்லணும்னா நடிகர் ரகுவரன் அவர்கள் தன்னுடைய விவாகரத்திற்கு பிறகுதான் இந்த போதை பழக்கத்திற்கு, குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகவே மாறியிருக்கிறார். அவரை திருத்துவதற்காக அவருடைய நண்பர்கள் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்திருக்காங்க, ஆனால் முடியாமல் போயிருக்கின்றது. முழுக்க முழுக்க குடிப்பழக்கத்திற்கு ஆளானதால சில நாட்கள்லேயே அவருடைய மூளையில் இருக்கும் நினைவு பகுதி செயலிழக்கும் நிலைக்கு சென்றது. அதுதான் அவருடைய அந்த மறைவிற்கு முக்கிய காரணமாக அமைந்தது அப்படின்ற அதிர்ச்சியான தகவலும் தற்போது வெளியாகி இருக்கின்றது. மிக முக்கியமாக விவாகரத்துக்கு பிறகுதான் ரகுவரன் குடித்தாரா, அடிமையானாரா அப்படின்ட்டு கேட்டீங்கன்னா அப்படியெல்லாம் இல்லை. விவாகரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அதிக அளவில் குடிப்பழக்கம் கொண்டவராகவே ரகுவரன் இருந்திருக்கிறாரு. ரகுவரன் இந்த குடிப்பழக்கத்திலிருந்து எப்போது மீள்வார் அப்படின்னுட்டு அவருடைய மனைவி எவ்வளவோ போராட்டம் செய்து பார்த்துருக்காங்க, எவ்வளவோ சொல்லி திருத்த பார்த்துருக்காங்க. ஆனால் எதுவுமே சரி வரலை. நாளடைவில் இந்த பழக்கம் அதிகமாகி கொண்டே இருந்திருக்கின்றது. எவ்வளவோ முயன்றும் அந்த பழக்கத்திலிருந்து அவரை வெளிக்கொண்டு வர முடியாததால தான் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவி ரோகிணி விவாகரத்து வாங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு தகவலை அவங்களே சொல்லியிருக்காங்க. அதாவது இதன் பிறகு அவருடன் தொடர்ந்து வசிப்பது கடினம் அப்படின்றதால தான் இனிமே வாழ முடியாது அப்படின்னுட்டு நடிகை ரோகிணி விவாகரத்து செய்திருக்காங்க. குடி பழக்கத்தால தன்னுடைய ஒட்டுமொத்த திரை வாழ்க்கையும் கெட்டு, குடும்ப வாழ்க்கையும் கெட்டு, கடைசியில குடிக்கு அடிமையாகி இறந்தார் அப்படின்ற ஒரு அவ பெயரோடு மிகச்சிறந்த கலைஞன் ரகுவரன் அவர்கள் காலமாகியிருந்தார் அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து இந்த வரிசையில இரண்டாவதா நாம பார்க்க போறது நடிகர் மணிவண்ணன் அவர்கள். திரைப்பட நடிகராகவும் இயக்குனராகவும் தமிழ் அறிவாளராகவும் பலருக்கும் தெரிந்தவர் தான் நடிகர் மணிவண்ணன் அவர்கள். நடிகர் மணிவண்ணன் அவர்கள் கடந்த 2013ஆம் ஆண்டு ஜூன் 15ஆம் தேதி காலமாகியிருந்தார். ஒரு சிலருக்கு தான் பல திறமைகள் ஒரு சேர அமைந்திருக்கும். அந்த வகையில் அப்படியாப்பட்ட ஒருவர் தான் நடிகர் மணிவண்ணன் அவர்கள். கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் நடித்தும் 50 திரைப்படங்களை இயக்கியும் இருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய கோயம்புத்தூர் பாஷையில் நக்கலும் நையாண்டித்தனமாகவும் அரசியலை பற்றி கிடைக்கும் இடங்களிலெல்லாம் புட்டு புட்டு வைத்து விடுவதில் வல்லவர் தான் மணிவண்ணன் அவர்கள். மணிவண்ணன் அவர்கள் எப்படி காலமானார் அப்படின்றது பலருக்குமே மிக பெரும் ஒரு அதிர்ச்சியான விஷயம்தான். ஏன்னா தன்னுடைய 60வது வயதிலேயே காலமாகியிருந்தார். மாண்புள்ளவர், திறமையானவர், வெற்றிகளை மட்டுமே ருசித்து வந்தவர். ஆனால் திடீரென்று மது பழக்கத்திற்கு ஆளானார் மணிவண்ணன் அவர்கள். சாதாரண குடி என்பது ஒரு மனிதனின் கஷ்டங்களை மறப்பதற்கும் மனம் நிம்மதி அடைவதற்கும் தான் உதவும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஆனால் மணிவண்ணன் விஷயத்துல அது வேறு விதமாக இருந்தது. மணிவண்ணன் மது அருந்திவிட்டு காரல் மார்க்ஸ் போன்றோர்களின் நாவல்களை படிப்பாராம். பெரிய பெரிய நாவல்கள், புதினங்கள் இவற்றை மிக உன்னிப்பாக படித்து தெரிந்து கொள்வாராம். அதுதான் அவருடைய உடல்நிலையை அதிகமாக பாதிப்படைவதற்கு ஒரு காரணமாக அமைந்தது அப்படின்னுட்டு பிரபல நடிகர் வாகை சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இன்னொரு முக்கியமான விஷயம், மணிவண்ணன் அவர்கள் குடிப்பழக்கத்திற்கு அடிமையானதுக்கு காரணம் என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு கட்டத்தில் மணிவண்ணன் அவர்களுடைய மனைவிக்கு புற்றுநோய் இருப்பது தெரிய வந்தது. இதனை மருத்துவர்கள் மணிவண்ணனிடம் சொல்லியிருக்காங்க. ஆனால் அப்போது அவருடைய மனைவி புற்றுநோயின் கடைசி கட்டத்தில் இருப்பதால் அவரை காப்பாற்ற முடியாது, கடினம் அப்படின்ற மாதிரி மருத்துவர்கள் சொல்லிட்டாங்க. இந்த துக்கத்தை மனதில் வைத்து கொண்டு யாரிடமும் சொல்லாமல் புதைத்து கொண்டு தனக்குள்ளேயே உருகினார். அதன் பிறகு மது பழக்கம் இன்னும் அதிகமாகி இருக்கின்றது. கிட்டத்தட்ட அவர் காலமாகும் போது கூட ஒரு 2-3 மாதங்களுக்கு முன்னாடி கூட அதிக அளவில் குடிப்பழக்கத்தில் இருந்தார் அப்படின்ற தகவலும் வெளியாகி இருக்கின்றது. ஏதோ ஒரு வகையில் மணிவண்ணன் அவர்களும் பார்த்தீங்கன்னா மது பழக்கத்திற்கு அடிமையாகி அந்த மது பழக்கத்தினாலேயே மாண்டு விட்டார் மணிவண்ணன் அவர்கள். அடுத்து நாம் பார்க்க போகிறது நடிகர் நாகேஷ் அவர்கள். திரையில் பல சாதனைகளையும் நடிப்பில் பல உயரங்களையும் அடைந்த பல நடிகர்கள் தங்களுடைய சொந்த வாழ்க்கையில் செய்த தவறினால் ஒட்டுமொத்த புகழையும் வீணாக்கிவிட்டு இறுதியில் அவர்களின் அந்த கெட்ட பழக்கத்திற்கு அடிமையாகி அடங்கி ஒடுங்கி விடுகின்றனர். அப்படி ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த நாகேஷ் என்ற ஒரு நடிகரை பற்றி பேசாமல் இந்த 100 ஆண்டுகால சினிமா நிறைவு பெறாது அப்படின்றத சொல்லியே ஆக வேண்டும். ஒரு வருடத்துல 6 படங்கள் ரிலீஸ் ஆனாலும் அந்த 6 படத்துலையும் நாகேஷின் பங்கு இருக்கும். அப்படி மிகச்சிறந்த கைத்தேர்ந்த பல நடிகர்களோடு ஒரே நேரத்தில் நடித்த அனுபவம் நாகேஷ் அவர்களுக்கு இருக்கின்றது. காலங்கள் தாண்டி எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், அஜித், சூர்யா, விக்ரம், விஜய் என அனைத்து நடிகர்களுடனும் நடித்த பெருமை நாகேஷ் அவர்களுக்கு மட்டுமே உண்டு. காலங்கள் கடந்தாலும் அதே துடிப்போடு இவர் நடிக்கும் மிரட்டல் நடிப்பு பார்ப்போரை உண்மையில் மிரளச் செய்யும். இப்படிப்பட்ட ஒரு நடிப்பு அரக்கனை குடிப்பழக்கம் கெடுத்து வீணாக்கி விட்டார் அப்படின்ட்டு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஒரு நாளின் 24 மணி நேரத்தில் 16 மணி நேரத்திற்கு மேலாக சினிமாவிற்காக ஓடி ஓடி உழைத்து புகழ் சேர்த்த நாகேஷ் அவர்கள் ஒவ்வொரு நாளும் படப்பிடிப்பு முடிந்த பிறகு வீட்டில் வந்து மது அருந்திவிட்டுதான் உறங்கவே செல்வாராம். தினமும் இப்படி மது அருந்துவதால் அவருக்கு உடல் நலம் வெகு விரைவிலேயே பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதனால் அவரின் உற்ற நண்பர்களான மேஜர் சுந்தரராஜன், ஜெய்சங்கர் ஆகிய இருவரும் பல முறை அவருக்கு அறிவுரை கூறியிருக்கின்றனர். சினிமாவில் நடித்து புகழ் அடைந்தால் மட்டும் பத்தாது, ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்தால் மட்டுமே அந்த புகழை உன்னால் அனுபவிக்க முடியும் என்று அவர்கள் எத்தனையோ முறை நாகேஷ் அவர்களிடம் கூறியிருக்கின்றனர்.
சுந்தரராஜனும் நாகேஷும் நாடக கம்பெனியில் வேலை பார்த்தபோது உயிர் நண்பர்களாக இருந்தவர்கள். அந்த உரிமையில் மேஜர் சுந்தரராஜன் மிக கடுமையான வார்த்தைகளால் கூட நாகேஷிடம் அறிவுரை கூறியிருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் கேட்காத நாகேஷ் அவர்கள் ஷூட்டிங் முடிந்து வந்தவுடனேயே மது அருந்துவிட்டு ஜாலியாக தனது வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார். கை நீட்டும் தூரத்தில் அனைத்து வசதிகளும் இருக்கும் பட்சத்தில் அவரால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குடித்து அவரது வாழ்நாளின் நாட்களை குறைத்து கொண்டே வந்தார். ஒவ்வொரு முறையும் ஜெய்சங்கரும் மேஜர் சுந்தரராஜன் என இருவரும் குடிக்காதே, இதனால் உடலுக்கு கேடு ஏற்படும், நீ சீக்கிரம் மாண்டு விடுவாய் என்று சொல்லியிருக்காங்க, அறிவுரை சொல்லியிருக்காங்க. ஆனா அதையெல்லாம் கேட்காமல் கடைசி வரை ஜாலியாக இருந்துவிட்டு ஒரு நாள் போய்விடலாம் என்று கூறுவாராம் நாகேஷ் அவர்கள். அப்போதெல்லாம் அட போடா, நான் ஜாலி மேன், இந்த வாழ்க்கையை ஜாலியாக வாழ பிறந்தவன் என்று கூறி தொடர்ந்து குடித்து குடித்து இறுதியில் அந்த குடியால் அவரின் வாழ்க்கையை தொலைத்து விட்டார். இன்று வரை நாகேஷிடம் நெருங்கி பழகியவர்கள் பலரிடம் கேட்கும்போது பழகுவதற்கு மிகவும் நல்லவர், அனைவருக்கும் பிடித்தமான ஒரு கேரக்டர், ஆனால் அந்த குடிப்பழக்கம்தான் என்று அதை மட்டும் குறிவைத்து குறை சொல்வார்கள். கடைசியில் அந்த குடிப்பழக்கத்தாலேயே 2009 ஜனவரி 31ஆம் தேதி தன்னுடைய 75வது வயதில் காலமானார் நாகேஷ் அவர்கள்.
அடுத்து நாலாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகர் சுருளிராஜன் அவர்கள். 1938ஆம் ஆண்டு தேனி மாவட்டத்தில் உள்ள பெரிய குளத்தில் பிறந்தவர் தான் சுருளிராஜன் அவர்கள். சிறு வயதிலேயே தன்னுடைய பெற்றோரை இழந்ததால் தனது அண்ணன் வளர்ப்பால் வளர்ந்து வந்த அவர் சினிமா நாட்டம் காரணமாக சென்னைக்கு வந்து மேடை நாடகங்களில் நடிக்க தொடங்கிய சுருளிராஜனுக்கு 1965இல் இரவும் பகலும் படத்தில் ஒரு சிறிய தோற்றத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு பல படங்களில் தன்னுடைய நகைச்சுவையால் பலரையும் கவர்ந்தவர் சுருளிராஜன் அவர்கள். அந்த வகையில் எம்ஜிஆர் காலத்தில் மிகவும் புகழ்பெற்ற இவர் நடிகர் சிவாஜி கணேசன் உடன் பல படங்களில் நடித்திருக்கிறார். நகைச்சுவை நடிகர் சுருளிராஜன் அவர்கள் தன்னுடைய புகழின் உச்சியில் இருந்தபோதே தன்னுடைய 42வது வயதிலேயே 1980 டிசம்பர் 5ஆம் தேதி அன்று காலமாகியிருந்தார். இவருடைய மறைவுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதி தீவிரமான குடிப்பழக்கம். மிக பெருமளவில் குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி இருந்தார் சுருளிராஜன் அவர்கள். நடிகர் சுருளிராஜன் அவர்கள் நிறைய வருடங்கள் உயிரோடு இருந்து தமிழ் சினிமாவில் பல சாதனைகளை படைக்க வேண்டியவர். ஆனால் வேகமாக வந்தார், வேகமாக போயிட்டார்.
இங்கே இருப்பவர்கள் அவரது கால் ஷீட்டு வாங்குவதற்காக வெளிநாட்டு மது பாட்டில்களை வாங்கி அவருக்கு கொடுப்பாங்களாம். மதுவுக்கு அடிமையாகிய அவர் அதை கொண்டா அதை கொண்டா என்று கேட்டு வாங்கி குடிப்பாராம். ஏற்கனவே அவருக்கு சுகர் அதிகமாகவே இருந்திருக்கின்றது. இப்படி இருக்கையில் மதுவை வித்தியாசமாக அருந்துவதற்கு அவருடைய நண்பர் ஒருவர் இளநீரில் ஊற்றி குடிக்க சொல்லியிருக்கிறார். அதன் பிறகு தொடர்ந்து மதுவை இளநீரில் ஊற்றி குடித்து வந்ததால சுகர் ஏறி படுத்த படுக்கையாக இருந்திருக்கின்றார். நிலைமையில் இப்படி ஒரு நிலைமையின் பொழுது அப்போதைய முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் சுருளிராஜனை காப்பாற்றுவதற்காக வெளிநாடுகளில் இருந்து மருந்துகளை வரவழைத்து சிகிச்சைகளும் மேற்கொண்டார் என்பது பலருக்கும் தெரியாத விஷயம். இருந்தும் சுருளிராஜன் அவர்கள் சிகிச்சை பலனின்றி காலமானார். நல்ல திறமை இருந்தும் இளம் வயதிலேயே நிறைய படங்களில் வாய்ப்பு கிடைத்தும் இந்த மது பழக்கத்தால தன்னுடைய 42வது வயதிலேயே நடிகர் சுருளிராஜன் அவர்கள் காலமாகியிருந்தார் அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து ஐந்தாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகை சாவித்திரி அவர்கள். தன்னுடைய 12 வயதில் சினிமா வாய்ப்பு கேட்டு சென்னைக்கு வந்தவர்தான் சாவித்திரி. முதன் முதலாக ஜெமினி கணேசன் அவர்களை சந்தித்தார். அதன் பிறகு 32 வயதில் ஜெமினியுடன் பழக்கம் ஏற்பட்டு திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அந்த சமயத்தில் ஜெமினி கணேசனுக்கு அலமேலு என்ற பெண்ணுடன் திருமணமாகி குழந்தையும் இருந்தது. அதன் பிறகு புஷ்பவல்லி என்ற நடிகையுடன் பழக்கம் ஏற்பட்டு திருப்தி ஏற்படாத நிலையில ஜெமினி கணேசன் இரண்டாவதாகத்தான் இந்த சாவித்திரியை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் சில காலம் கழித்து சாவித்திரிக்கு முழு சுயரூபம், ஜெமினி கணேசனுடைய முழு சுயரூபம் தெரிய வந்தது. ஜெமினியின் முதல் மனைவி சாவித்திரி மீது கடும் கோபம் கொண்டு ஏதாவது செய்யவும் முயற்சித்தார். இப்படி ஜெமினியுடன் சாவித்திரியின் வாழ்க்கை 17 வருடங்கள் கழிந்திருக்கின்றது. அதற்கு பிறகு இருவரும் சில மனக்கசப்பு விஷயத்தால பிரிந்திருக்காங்க. இதற்கெல்லாம் காரணம் ஜெமினி கணேசன் உடைய அலைப்பாயும் மனதுதான். தன்னுடைய 70வது வயதில் கூட தன்னுடைய செக்ரட்டரி ஜூலியானா என்ற பெண்ணை திருமணம் செய்து கொண்டு தனி குடித்தனம் நடத்தினார் ஜெமினி கணேசன். இப்படி சாவித்திரி தான் தேடிக்கொண்ட வாழ்க்கை சரியில்லாத போது என்ன செய்வார்? மனம் வேதனையில் இருந்தார். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் ஒருமுறை சாவித்திரி இந்தோனேஷியா சென்றார். அங்கே விருந்தளித்த அந்நாட்டு அதிபர் சுகர்னோ மது அருந்தும்படி சாவித்திரியை வற்புறுத்தி இருந்தார். அதிபரின் விருப்பத்திற்காக சாவித்திரி மது அருந்தியிருக்காங்க. அப்படியே சாவித்திரிக்கு மது பழக்கம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த காலகட்டத்தில் சந்திரபாபுவின் தோழமை சாவித்திரிக்கு ஆறுதலாக இருந்தது. மாலையில் சாவித்திரிக்கு மது அருந்துவதற்கு கம்பெனி கொடுப்பவராக இந்த சந்திரபாபு இருந்தார். அதன் பிறகு இருவருமே படம் எடுத்து நஷ்டப்பட்டு குடித்து தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்தாங்க. உன்னால நான் கெட்டேன், என்னால நீ கெட்ட என்பதற்கு உதாரணமாக சாவித்திரி சந்திரபாபு இருந்தாங்க. அதன் பிறகு வீடு வாசல் அனைத்தையும் இழந்து சாவித்திரி வறுமையின் பிடியில் தவித்து வந்தாங்க. பின் வறுமையின் காரணமாக சாவித்திரி மலையாள மொழி படத்தில் கவர்ச்சியாக குடிகாரியாக நடித்திருந்தது ரசிகர்கள் பலருக்கும் வேதனையை கொடுத்திருந்தது. அது மட்டுமில்லாமல் தன் புகழுக்கு பங்கம் விளைவிக்கும் கதாபாத்திரம் என்று தெரிந்து பணத்திற்காக சாவித்திரி நடித்தாங்க. இதனால தமிழ் ரசிகர்கள் கோபமடைந்து எரிமலையாய் பயங்கர கண்டனம் தெரிவித்திருந்தாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில் எம்ஜிஆர் பணம் வீடு கொடுத்து சாவித்திரிக்கு உதவினார். இருந்தும் சாவித்திரி எம்ஜிஆர் செய்த உதவியை நல்ல விதத்தில் பயன்படுத்தவில்லை. வறுமையின் பிடியிலிருந்து நோயின் பிடியில் சாவித்திரி சிக்கிக்கொண்டு தன்னுடன் யாரும் பேச மாட்டார்களா, பழக மாட்டார்களா என்று ஏங்கி கடைசி நாட்களை எண்ணிக்கொண்டிருந்தார். பணத்துக்காக பலரிடம் கை நீட்டினார். அவருடைய பிள்ளைகள் கூட அவரை விரட்டி அடித்து விட்டார்கள். பின் சாவித்திரி உடல்நிலை மோசமாகி 19 மாதங்கள் கோமா நிலையில் இருந்தார். அதன் பிறகு 1981 டிசம்பர் 25ஆம் தேதி சென்னை லேடி வெலிங்டன் மருத்துவமனையில் தன்னுடைய 47வது வயதிலேயே குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகி சாவித்திரி அவர்கள் காலமாகியிருந்தார் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம். அடுத்து ஆறாவதா நாம பார்க்க போறது நடிகர் பாண்டியன் அவர்கள். பாரதி ராஜா அவர்கள் இயக்கி வெளியான மண் வாசனை படத்தில் அறிமுகமாகி முதல் படத்திலேயே தமிழக மக்களின் ஆதரவை பெற்றவர் தான் நடிகர் பாண்டியன் அவர்கள். நடிகர் பாண்டியன் அவர்கள் ஒரு கட்டத்தில் ஹீரோவாக மார்க்கெட்டை இழந்த பிறகு கேரக்டர் குணச்சித்திர நடிகராகவும் வலம் வந்தார். அதன் பிறகு அரசியலில் ஈடுபட்டு பிரபல கட்சி ஒன்றுக்கு பிரச்சாரம் செய்து வந்தார். அரசியல் வட்டாரங்களில் சில நண்பர்களுடைய பழக்கத்தால் மொத்தமாக தன்னுடைய வாழ்க்கையை இழந்தார். ஒரு கட்டத்தில் தன்னுடைய நண்பர்களுக்கு தன்னுடைய மொத்த சொத்தையும் விற்று உதவி செய்ததாகவும், ஆனால் பாண்டியனுக்கு அந்த நடிகர்கள் கடைசி காலகட்டத்தில் கை செலவுக்கு கூட காசில்லாமல் உதவாமல் விட்டுவிட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. அதிகமாக குடித்து குடித்து கல்லீரலும் பாதிக்கப்பட்டு 2008 ஜனவரி 10ஆம் தேதி தன்னுடைய 48 வயதிலேயே மிக திறமையான நடிகரான பாண்டியன் நண்பர்களால் ஏமாந்து குடித்தே காலமானார் அப்படின்றது குறிப்பிட வேண்டிய விஷயம். இந்த விவகாரம் பற்றி நடிகர் பாண்டியன் அவர்களுடைய மகன் ரகு பல அதிர்ச்சியான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது தேனியில் ஒரு கூட்டத்தில் நின்று கொண்டிருந்த என்னுடைய அப்பாவை பார்த்த பாரதி ராஜா சார் தரையில் உள்ள மண்ணை எடுத்து இதில் எத்தனை மண் இருக்கு என்று கேட்டிருக்காராம். உடனே என் அப்பா 3500 இருக்கு என்று சொல்லியிருக்காரு. இதை கேட்ட பாரதி ராஜா, நீதான் என் படத்தின் ஹீரோ என்று சொன்னதுமே ஆடி போயிட்டாராம் பாண்டியன் அவர்கள். என்னுடைய அப்பா நிறைய குடிப்பாரு, குடிக்க அடிமையாகிட்டாரு. குடிப்பழக்கம் மட்டும் இல்லைன்னா அவரை பிடித்திருக்க முடியாது. அவர் ஒரு ரியல் ஹீரோ, வெகுளித்தனமானவர். அவரை வச்சு நிறைய பேர் பெரிய ஆளா வந்தாங்க. ஆனா கடைசி நேரத்துல கை கொடுக்காம போயிட்டாங்க. நல்லா பழகிற மாதிரி பழகி அவரை டவுன் ஆக்கிட்டு பெரிய ஆளா வந்திருக்காங்க. அது நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி. இதுல என் அப்பா மட்டும் இல்லை, ஏகப்பட்ட பேர் அவரை ஏமாத்திட்டாங்க. பணத்தோட அருமை என்னுடைய அப்பாவுக்கு தெரியல. யார் யாரை எந்த இடத்துல வைக்கணும்னு தெரியல. கஞ்சமாவும் எங்க அப்பாவால் இருக்க முடியாது. அதே நேரத்தில் அந்த நேரத்தில் என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு நினைச்சாரு. ஆனால் எங்கள் அப்பாவுக்கு எடுத்து சொல்ல யாரும் இல்லை. பக்க பலமா அப்படின்னு ஆளுங்க இல்லை. அப்பாவுக்கு பிறகு பெரிய அப்பா பாட்டியும் பக்க பலமாக இருந்தாங்க. அவங்களும் காலமாகிட்டாங்க. அம்மா தான் வளர்த்து என்னை படிக்க வச்சாங்க. அப்பா காலமாகும்போது நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். பட வாய்ப்புக்காக 25 கம்பெனிகள் நான் ஏறி இறங்கி இருக்கேன். எனக்கு 2 பட வாய்ப்பும் வந்தது. ஆனால் அதை சரியாக கையாள தெரியலை எனக்கு. அப்பா நடித்ததிலேயே எனக்கு ரொம்ப பிடித்த படம் மண் வாசனை, முதல் வசந்தம், ஆண்களை நம்பாதே படங்கள். இந்த மாதிரியான படங்கள் ரொம்ப பிடிக்கும். அப்பாவும் நானும் சூரிய வம்சம், வாரணமாயிரம் படங்கள் சேர்ந்து பார்த்து இருக்கோம். அப்பாவை பார்த்ததும் உலகத்தையே மறந்துடுவேன். நானும் என் அப்பாவும் ஒரே மாதிரி இருப்போம். இதுதான் கடவுள் எனக்கு தந்த வரம் அப்படின்னுட்டு தன்னுடைய அப்பா பாண்டியனை பற்றி அவருடைய மகன் ரகு இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. பாண்டியன் அவர்கள் குடி பழக்கத்திற்கு ஆளாகி தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையையும் சினிமா வாழ்க்கையையும் தனிப்பட்ட குடும்ப வாழ்க்கையையும் கெடுத்து கொண்டார் அப்படின்றதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அடுத்து ஏழாவதாக நாம் பார்க்க போகிறது நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள். கலக்கப்போவது யாரு நிகழ்ச்சியின் மூலமாக ரசிகர்களிடம் பிரபலமானவர் தான் ரோபோ சங்கர். அதன் பிறகு விஜய் டிவியில் பல நிகழ்ச்சிகளில் ஜட்ஜாகவும் பணிபுரிந்திருக்கின்றார். டிவி மட்டுமல்லாமல் தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய பல ஊர்களுக்கும் சென்று கலை நிகழ்ச்சிகளையும் பங்கேற்றிருக்கின்றார். நடிகர்களைப் போல பேசும் மிமிக்ரி மற்றும் டான்ஸ் ஆகியவற்றின் மூலம் ரசிகர்களின் மனதில் இடம் பிடித்தவர். இவருக்கு இந்திரஜா என்ற ஒரு மகளும் இருக்காங்க. அட்லி இயக்கத்தில் விஜய் நடித்த பிகில் படத்தில் பாண்டியம்மா அப்படின்ற வேடத்தில் நடித்திருந்தாங்க. டிவியில் பிரபலமானதை தொடர்ந்து ரோபோ சங்கருக்கு சினிமாவிலும் வாய்ப்புகள் கிடைத்தது. இரும்பு திரை, கலகலப்பு 2, மாரி, மாரி 2, விஸ்வாசம், மிஸ்டர் லோக்கல், இதற்குத்தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா போன்ற படங்கள் அவருக்கு மிக முக்கிய படங்களாக அமைந்தது.
இப்படியாப்பட்ட ரோபோ சங்கர் அவர்கள் கஷ்டப்பட்டு சோற்றுக்கே ரொம்ப கஷ்டப்பட்ட நிலையிலிருந்து படிப்படியாக தன்னுடைய திறமையால் முன்னேறி மிக பெரும் இடத்திற்கு வந்த பிறகு மது பழக்கத்திற்கு தொடர்ந்து ஆளானார். ரோபோ சங்கர் அவர்கள் மதுவுக்கு அடிமையானார். அந்த மது பழக்கத்தின் காரணமாக 2024ஆம் ஆண்டில் மஞ்சள் காமாலையால் பாதிக்கப்பட்டு உடல்நிலை பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இதன் காரணமாக அவருடைய கல்லீரலும் பாதிக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு மருத்துவர்களுடைய சிகிச்சையால் குணமடைந்த ரோபோ சங்கர் அவர்கள் சில மாதங்கள் நடிப்புக்கு இடைவெளி விட்டிருந்தார். ஒரு கட்டத்தில் உடல்நிலை தேறி மீண்டும் சினிமாவில் நடிக்க வந்தார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் செப்டம்பர் 16ஆம் தேதியன்று ஒரு படத்தினுடைய பூஜை நடந்து கொண்டிருந்தது. அந்த பூஜையின் போது ஷூட்டிங், அந்த பூஜை நடந்த பிறகு ஷூட்டிங்கும் நடந்தது. அந்த ஷூட்டிங்கில் மயக்கமாகி கீழே விழுந்தார். உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்து சென்றிருக்காங்க. 2 நாள் கழித்து செப்டம்பர் 18ஆம் தேதி இரவு 9:05 மணிக்கு நடிகர் ரோபோ சங்கர் அவர்கள் காலமாகியிருந்தார். இப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தன்னுடைய குடிப்பழக்கத்தை பற்றி ரோபோ சங்கர் அவர்களே வெளிப்படையாக என்ன சொல்லியிருக்கார்னா, நான் குடிக்காத பாட்டிலே கிடையாது. 60 ரூபாய் சரக்குல இருந்து 60,000 ரூபாய் பாட்டில் வரை குடித்திருக்கிறேன். அனைத்திலுமே எக்ஸ்ட்ரீம் போயிட்டு வந்துட்டேன். ஏறாத ஃப்ளைட் இல்லை, பார்க்காத லக்ஸரி கார் இல்லை, பல நாடுகளுக்கு சென்று வந்துட்டேன். இப்போது அதையெல்லாம் உடைத்து விட்டேன் அப்படின்ற மாதிரி தெரிவித்திருந்தார். அளவுக்கு அதிகமான குடி பழக்கத்தால் மஞ்சள் காமாலை ஏற்பட்டு கல்லீரல் பாதிக்கப்பட்டு தன்னுடைய 46வது வயதிலேயே புகழின் உச்சியை பார்த்துவிட்டு ரோபோ சங்கர் அவர்கள் காலமாகியிருக்கிறார் என்பது குறிப்பிட வேண்டிய விஷயம்.